வீட்டில் வளம் பெருகுவதற்காக சில செடிகளை நட்டு வைப்பதுண்டு. வீட்டில் உள்ள பொருட்களை சரியான இடத்தில் சரியான திசையில் வைப்பது போன்றவற்றின் மூலம் வாஸ்து பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும். அதே போன்று சில பொருட்களை வீட்டிற்குள் வைப்பதன் மூலம் நாம் வாழும் இடத்தில் அஷ்டலட்சுமிகளையும் நம்முடன் சேர்த்து வசிக்க செய்ய முடியும். குபேரன் சிலை. குபேரன் சிலை வீட்டில் மட்டுமல்லாது தொழில் செய்யும் இடத்திலும் வைத்திருத்தல் வேண்டும். அது தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடியது. குபேரன் சிலையை எப்பொழுது வீட்டில் வடக்கு திசை பார்த்து வைத்திருக்க வேண்டும். பொதுவாக எல்லோரும் நன்கு தெரிந்த விஷயம்தான். அதனால்தான் விதவிதமாக குபேரன் சிலையை வாங்கி வைத்திருப்பார்கள். அதிலும் பண மூட்டையுடன் இருக்கும் குபேரன் அதிக நன்மைகளை தருவார். புல்லாங்குழல். பாரம்பரிய இசைக்கருவிகளில் ஒன்றான புல்லாங்குழல் மனதுக்கு இனிமையான இசையை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கிறது. புல்லாங்குழலை வீட்டில் வைத்திருப்பதால் பொருளாதார கஷ்டங்கள் தீரும். வீட்டில் லக்ஷ்மி தேவி குடிகொண்டிருப்பாள். அதோடு வீட்டில் இருக்கும் அத்தனை வாஸ்து தோஷங்களையும் தீர்க்க வல்ல சக்தியுடையது புல்லாங்குழல். பொதுவாக புல்லாங்குழலை வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அது சோகத்தை வாசிக்கும் ஒரு கருவி என்று சிலர் சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வாங்கி வைக்கலாம். நடன கணபதி. வீட்டில் பண கஷ்டம் உள்ளவர்கள் கஷ்டத்தோடு கஷ்டமாக நாட்டிய கணபதி சிலை ஒன்றை வாங்கி வீட்டில் வையுங்கள். அத்தனை பண கஷ்டமும் காணாமல் போய்விடும். குறிப்பாக வீட்டின் வாசலுக்கு நேராக இருக்கும்படி இந்த சிலையை வைப்பது வீட்டுக்கு சுபிஷத்தை அள்ளித்தரும். அமர்ந்திருக்கும் கணபதியும் வீட்டில் வைப்பது நல்லது. ஆனால் நாட்டிய கணபதி செல்வத்தின் வளத்தையும் இன்பத்தையும் குறிப்பதன் அடையாளம். அதனால் நாட்டிய விநாயகரை வாங்கி வையுங்கள். சங்கு. எத்தகைய வாஸ்து தோஷங்களாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி சங்குக்கு உண்டு. லக்ஷ்மி தன்னுடைய கையில் சங்கினை வைத்திருப்பது போன்ற படங்களோ சிலையோ வைத்திருப்பது இன்னும் சிறப்புக்குரியது. அதே போல் சங்கு வலம்புரி சங்கு கிடைத்தால் நீங்கள் இன்னும் பெரிய அதிர்ஷ்டசாலி. ஒற்றை கண் தேங்காய். ஒற்றை கண் தேங்காய்க்கு அபரீதமான சக்தி உண்டு. இதை வீட்டின் முன்புறம் மஞ்சள் துணியில் கட்டி தொங்கவிட்டு பூஜை செய்து வந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள எதிர்மறை அதிர்வுகள் அத்தனையும் விலகும். ஒற்றைக்கண் தேங்காய் கிடைப்பது மிக மிக அரிதான விஷயம். அப்படி கிடைத்தால் வாங்கி வீட்டில் வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்து வாருங்கள். இந்த வீடியோல இப்ப சொல்லியிருக்கக்கூடிய இந்த அஞ்சு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கி உங்க வீட்டுல வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். வீட்டுல பணமழை கொட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.